திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதையும், எதிர்காலத்தில் ஏதேனும் தவறு நடக்கப் போகிறது என்றால் அதையும் ஜோதிடத்தில் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையும் மக்கள் மத்தியில் உள்ளது. அவற்றில் ஒன்றுதான் மோதிரங்கள். ஜோதிடத்தில் பல வகையான மோதிரங்கள் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக பணத்தின் அடிப்படையில் பலன்கள் பெற விரும்பினால் ஜோதிட சாஸ்திரப்படி சில மோதிரங்கள் அற்புதமான பலன்களை வழங்குகிறது. ஜோதிடம்படி ஆமை மோதிரம் உங்கள் தோற்றத்தை நாகரிகமாக்குவது மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் உள்ள குறைபாடுகளையும் போக்கும். தன்னம்பிக்கை இல்லாதவர்கள் இந்த மோதிரத்தை அணிவது நல்லது. இதன் மூலம் உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கும் மட்டுமின்றி இந்த மோதிரம் அணிந்தால் பண பலன்களும் கிடைக்கும். இந்து மதத்தில் பாம்பு மிக புனிதமாக கருதப்படுகிறது. சிவபெருமான் தன் கழுத்தில் பாம்புக்கு இடம் கொடுத்துள்ளார். நாகப்பஞ்சமி அன்று இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் பாம்புகளை வணங்குவது வழக்கம். எனவே பாம்பு மோதிரம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. உங்கள் ஜாதகத்தில் சர்ப்ப dhosham, பித்ரு dhosham மற்றும் கிரகண dhosham இருந்தால் நீங்கள் பாம்பு வடிவ மோதிரத்தை அணியலாம். மேலும் நீங்கள் ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ விரும்பினால் பாம்பு வடிவ மோதிரத்தை அணிய வேண்டும். அது உங்கள் செல்வத்தையும் பெருக்கும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.